ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு பற்றி அனைத்து விதமான தரமான அப்டேட்டுகள் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். ஆதார் கார்டு தமிழ்நாட்டில் மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கு. எல்லா விதமான நபர்களுக்குமே இன்றைய சூழ்நிலையில் ஆதார் கார்டு என்பது ஒரு அத்தியாவசியமாகத்தான் வந்து பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று நமக்கு வெளியாகி இருக்கிறது. ஒரு சூழ்நிலையில தான் ஆதார் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு அலர்ட், உடனே போட்டோவை நோட் பண்ணிக்கோங்க. ஆதார் அட்டை உள்ளவர்களே உங்களுக்கு ஃப்ரீயாகவே வந்து நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணிக்கணும். Name, date of birth, gender, மேலா ஃபீமேலா என்ன இருக்குது, அப்புறம் நேம் உங்களதில் வந்து இப்போ குறிப்பாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், எம் யுவராஜ்னு இருக்குது அப்படின்னா அதில் எஸ் யுவராஜ்னு தான் அந்த இனிஷியல் மாற்றிக்கலாம். அடுத்தது டேட் ஆஃப் பர்த்தில் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டு அப்படின்னு இருக்கிறதுக்கு பதில் பன்னெண்டு பதினாலு இருந்துச்சுன்னா அதையுமே வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இவ்வளோ அழகான அப்டேட்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தரமான அப்டேட்டை வந்து நம்முடைய அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு எலெக்ஷன் நம்ம முடிச்சிருக்கோம். ஸோ எலெக்ஷன் முடிஞ்ச இந்த ஒரு இதுவில் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே வந்து மிக முக்கியமான ஒரு தகவல் இதுதான். ஓகேங்களா? ஆதார் கார்டுகளை வச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே ஒரு சந்தேகம் அப்படின்றது இருக்கும். இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்ச் பண்ணிக்கிறது எப்படி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டேட் வந்து இருக்குது. வாங்குறது ஃப்ரீனா கூட நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா கமிஷனாக வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறம் வந்து வலுவாக வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அது அப்படி கேட்டாங்கன்னாலும் நீங்கள் கொடுக்காதீங்க. அரசாங்கம் உங்களுக்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் நீங்கள் இலவசமாக பண்ணிக்கொள்ளலாம் என்ற ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி நீங்கள் பணத்தை கொடுக்க மாதிரி இருக்கும்? வாய்ப்பில்லை, நெவர், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? இன்னொன்று ஒரு சூழ்நிலையில தான் ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த அறிவிப்பு நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்னே சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ ஆதார் அட்டை வைத்திருக்கக்கூடிய நபர்கள் இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. புது கவர்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக சேஞ்சஸ் ஆயிருக்கும். பட் இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா பழைய கவர்மெண்ட்டே இருந்தால இது எது சேஞ்சும் இருக்காது. ஆனால் வரக்கூடிய காலங்களில் கட்டாயம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆதார் அட்டையை கம்பல்சரி வந்து இப்போ நம்ம பழசு இருந்தால் புதுசாக மாற்றி ஆகணும், வேறு வழியே வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. ஏன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பதிமூணு கிட்ட, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிட்ட வந்துருச்சு. ஸோ அஞ்சே வரப்போகுது இன்னும் ஆறு மாதம். ஸோ எல்லாரும் மாற்றிடுங்க. நன்றி.